அனைவருக்கும் தமிழ் வணக்கம். நான் உங்கள் வனசெல்வி அரவிந்தன். தினம் ஒரு திருக்குறள். இருபத்தி மூன்றாவது அதிகாரம் ஈகை, இருநூற்றி இருபத்தி மூன்றாவது திருக்குறள். இலனென்னும் எவ்வமுறையாமை ஈதல் குலனுடையாம் கண்ணே உள. ஒருவனிடம் யாரேனும் யாசகம் கேட்கிறார்கள் அல்லது ஏதோ ஒரு பொருளோ உணவோ வேண்டி நிற்கிறார்கள் அப்படின்னா, அவன் இல்லாத ஒரு வறுமையான சூழ்நிலையில் இருந்த போதிலும் கூட தன்னுடைய துன்பத்தையும் துயரத்தையும் கூறாமல், என்னால் முடியாது அப்படிங்கிற தன்னுடைய வறுமையை கூறாமல் அவர்களுக்கு உதவ கொடுக்க முனைகிறான் என்றால் அவன் சிறந்த குடியில் பிறந்தவன். பொதுவாக ஏதோ ஒரு முறைப்படி நம்ம இன்று வெளிப்படையாக சொல்லணும்னா சாதி முறைப்படி உயர்ந்தவர்கள் தாழ்ந்தவர்கள் அப்படின்லாம் நம்ம பேசுகிறோம் இல்லையா, அதுவே அடிப்படையில் தவறு. யார் உயர்ந்தவர்கள் யார் தாழ்ந்தவர்கள் என்று திருக்குறளை மட்டும் படித்தாலே நமக்கு புரிதல் வந்துவிடும். உண்மையாகவே உயர்ந்தவர்கள் அனைவரையும் தன்னை போல் நினைப்பவர்கள் உயர்ந்தவர்கள். ஒருவருடைய கஷ்டத்தை பார்க்கும் பொழுது ஐயோன்னு துடிக்கிறோம் இல்லையா, அந்த துடிப்பு யாருக்கெல்லாம் வருகிறதோ, யாரெல்லாம் ஓடி போய் உதவணும் அப்படின்னு நினைக்கிறாங்களோ அவர்கள் எல்லோருமே உயர்ந்தவர்கள். தன்னுடைய துன்பத்திலும் கூட தன்னுடைய துன்பத்தை காட்டிக்கொள்ளாமல் தன்னுடைய துன்பத்தை கூறாமல் உனக்கு கொடுக்க வேண்டும் என எவன் நினைக்கிறானோ அவன் உயர்குடியில் பிறந்தவன், சிறந்த குடியாளன், சிறந்த பண்புடையவன் என்று வள்ளுவம் குறிப்பிடுகிறது. நன்றி, வணக்கம். நாளை சந்திக்கலாம்.